தமிழ் தேசியம் வர்சஸ் திராவிடம்னு பிரபாகரின் துப்பாக்கியா பெரியாரின் கைத்தடியா? விஜயெல்லாம் ஒரு ஆளாடா, இவனை தம்பின்னு சொல்கிறது எனக்கு கேவலமாக இருக்குது. என்னோட தம்பி தான் அவர். ஜெயலலிதாவுக்கு வருஷத்தில் மூணு தடவை போஸ்டர் ஓட்டுவார். இந்த இடம் தான் மக்கள் எல்லாத்தையும் நுணுக்கமாக பார்த்துட்டு இருக்கான். எவன் ஹீரோவாக நிற்கிறான், எவன் மக்களுக்காக நிற்கிறான், எவன் ஒதுங்கி ஓடுறான், எவன் தள்ளிக்கிட்டு எவன் நழுவி போகிறாங்கிறத.
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி, பொங்கல் வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு தம்பி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன்.
ம்
ஈரோடு இடைத்தேர்தலில் திமுக நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களை அறிவிப்பு செஞ்சிருக்கிறாங்க. இதுல அதிமுக பாஜக இந்த தேர்தலை புறக்கணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ரெண்டு பேருக்குமே அது வீக், புறக்கணிச்சிருக்க கூடாது. அமித்ஷாவோட எண்ண ஓட்டம் பெரிய ஆர்கனைசர் இந்தியாவிலே. பாஜக எங்கெங்கெல்லாம் தேர்தலை போட்டியிட வாய்ப்பு உண்டோ அங்கங்கெல்லாம் போட்டியிட்டு தன் கொள்கைகளை முன்னெடுத்துட்டு செல்லணுங்கிறது தான் அமித்ஷாவுக்கு நோக்கம். அந்த வகையில் தான் கடந்த உள்ளாட்சி தேர்தலில் அண்ணாமலை கிட்ட நம்ம மேக்சிமம் கேண்டிடேட் போடணுங்கிறத சொன்னார். அந்த காலகட்டத்துக்குள்ளே எடப்பாடி பழனிசாமி வந்து take it or leave it ஆஃபருங்கிற மாதிரி ஏதோ உப்புக்கு சப்பானியாக சீட்டு வேணால் எடுத்துகிட்டு போங்கன்னாரு. அந்த பேச்சுவார்த்தை பிரச்சனை இருக்கும்போதே பன்னீர்செல்வம் ஓரளவு சீட்டு பாஜக கொடுக்கலாங்கிற கருத்து சொன்னாலும் கூட எடப்பாடி வந்து சேலத்துக்கு கிளம்பி போயிட்டார். அவ்வளோதான் பாஜகவுக்குன்னு அவர் ஸ்டெடியாகவே போயிட்டார். தென் அண்ணாமலை வந்து கேண்டிடேட்டை போட்டு நானே சொன்னேன் மூணாவது இடம் பாஜக தான் வரும்னு சொன்னேன். மூணாவது பெரிய கட்சியாட்டு உள்ளாட்சி தேர்தலில் அண்ணாமலை தாமரையை நிறுவினார். நாற்பத்தி நாலு சதவீத வா இடங்களில் தான் கேண்டிடேட் போட முடிஞ்சு குறைஞ்ச காலங்கிறனால. அந்த பிளவு தான் தனிச்சு போய் நின்று பாஜகவை ரெட்டை இலக்க வாக்கு சதவீதத்தை இப்போ பெற வைக்கிறதுக்கு காரணமாக தான் பதினொன்று புள்ளி நாலு சதவீதம் வித் ஏசி சண்முகம், பாரிவேந்தர் எல்லாம் சேர்ந்து அவங்க எடுத்தாங்க. டோட்டலாக பதினெட்டு சதவீதம், எல்லா ஓட்டும் சேர்த்து பதினெட்டு. பாஜக தாமரையில் எடுத்த மட்டும் பதினொன்று புள்ளி நாலு. தமிழக வரலாற்றிலே பாஜக அது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக தான் பார்க்கப்பட்டது. அந்த அச்சீவ்மெண்ட்டுக்கு பிறகு வந்த விக்கிரவாண்டி தேர்தலில் அண்ணா அண்ணாமலை வந்து பெரிய ஹெவி அளவில் நின்னார். இண்டி கூட்டணி என்டிஏ ஒரே கூட்டையில் ஊறிய மட்டைகள்னு காமராஜ் சொன்னதெல்லாம் சொல்லி அவர் அந்த அரசியலை வந்து என்டிஏக்கும் இண்டி இந்தியா அலையன்ஸ் இந்தியா அலையன்ஸுக்கும் மான இதாட்டு அவர் களத்தை நிறுவினார். அதிமுக கூட எடப்பாடி பழனிசாமி களத்துக்குள்ளே இல்லை. எடப்பாடி பழனிசாமி அடித்து விளையாடினார். எடப்பாடி பழனிசாமிக்கெல்லாம் ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி கிடையாது, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி கிடையாது. அவரை நம்பி ஒன்றும் அதிமுக ஓட்டு கிடையாது, நாங்கள் அதிமுக ஓட்டை எடுத்துறோன்னு இருபத்தொம்போது சதவீத வாக்கு வந்து என்டிஏக்கு கிடைக்க செய்தார். அது மட்டும் இல்லை, நான் வன்னியர் ஓட்டும் ஓரளவு வன்னியர் வாக்கும் அதிமுகவில் இருந்த பெருவாரியான நான் வன்னியர் ஓட்ஸ் வந்து ரெட்டலை வாக்குகள் வந்து உதயசூரியனுக்கே போயிட்டு சீமானே அதை வந்து இருபது இருபத்தஞ்சி சதவீத ரெட்டலை வாக்கு உதயசூரியனுக்கு போன பிறகு எடப்பாடிக்கு என்ன இருக்குது, எடப்பாடி லீடர்ஷிப்புக்கு என்ன மரியாதை இருக்குங்கிற கருத்தை சீமானே விக்கிரவாண்டியில் தேர்தலுக்கு பிறகு அந்த கருத்தை சொன்னார். ஸோ இந்த அரசியல் களம்ங்கிறது வந்து என்டிஏ அலையன்ஸுக்கும் என்டிஏக்கும் இந்திய அலையன்ஸுக்கும் மாதிரி விக்கிரவாண்டியில் செட் பண்ண ஒரு இந்த ஈரோடு கிழக்க விட்டுருக்கக்கூடாது. அது காரணம் நேஷனல் பார்ட்டி என்டிஏ பன்னீர்செல்வம் வேண்டான்னு சொல்லியிருப்பார், தினகரன் வேண்டான்னு சொல்லியிருப்பார், மற்ற கான்ஸ்டியூன்ஸ் வேண்டான்னு சொல்லியிருப்பாங்க, கட்சிக்குள்ளே வந்து நயினார் நாகேந்திரன், தமிழிசை சவுந்தரராஜன் போன்றவங்களாம் நிற்காண்டான்னு சொல்லியிருப்பாங்க. இப்படி என்டிஏ கூட்டணி உறுப்பு கட்சிகளும் தே தமாக நிற்காண்டான்னு சொல்லியிருப்பாங்க. உறுப்பு கட்சிகளும் உள்கட்சிக்குள்ளேயே நிற்காண்டான்னு சொல்லும்போது வந்து அவரால் நிற்க முடியல. நிற்காதது பலவீனம், எனக்கு அதில் மாறுபட்ட கருத்தே இல்லை. பாஜக நிற்காதது பலகீனம், அமித்ஷாவும் பலகீனம் தான் நினைப்பார், மோடியும் பலகீனம் நினைப்பார். என்னோட கருத்தும் நிற்காதது பலகீனங்கிறதான் என்னோட ஆணித்தரமான கருத்து. அதுக்கு காரணங்கள் உள்கட்சி அரசியல்லையும் என்டிஏ கூட்டணியிலும் பல கம்பல்சன்கள் இருக்கலாம். அது மட்டும் இல்லை, இது இது கோயம்புத்தூரில் வந்துருந்தோன்னா அண்ணாமலை தைரியமாக வந்து முப்பத்தைந்து சதவீத வாக்குக்கு மேலே ஒவ்வொரு செக்மெண்ட்டுக்குள்ளேயும் இருக்கும். அதில் ஏதாவது ஒரு செக்மெண்ட்டில் வந்தது இருந்ததுன்னா தைரியமாக நின்றுருப்பார். கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் வந்தாலும் நின்றுருப்பாங்க, ஏன் திருநெல்வேலிக்குள்ளே வந்திருந்தா கூட நின்று இருப்பாங்க, ராமநாதபுரத்தில் வந்திருந்தா கூட நின்று இருப்பாங்க. இது ஈரோடு கிழக்கு செக்மெண்ட்டில் பாஜகவுக்கும் பதினெட்டு சதவீத வாக்கு எடுத்த இடத்துல எட்டு சதவீதம் தான் வாக்கு. அதுவும் வந்து நிற்காமல் இருக்கிறதுக்கான ஒரு காரணமாக இருக்கலாம். நிற்காதது பாஜகவுக்கு ஒரு மைனஸுங்கிறதுல எனக்கு மாறுபட்ட கருத்து கிடையாது. ஆணித்தரமாக என் கருத்தை நான் சொல்கிறேன். ஆர்கனைசேஷன் மேனான அமித்ஷாவும் நிற்கணுங்கிற கருத்தை தான் முன்வைப்பார். அந்த அடிப்படையில் தான் உள்ளாட்சியாரில் நின்று அண்ணாமலை பாஜகவை எமர்ஜ் பண்ணி கொண்டு வந்தது தான் பாஜக அன்னைக்கு இந்த அளவுக்குள்ளே இருக்குது. அப்படி மேல் நோக்கி பலமாக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நிற்காதது ஒரு சின்ன பின்னடைவுங்கிறது எனக்கு எந்த தயக்கமும் கிடையாது. என்னோட கருத்தை தெள்ள தெளிவாக நான் சொல்கிறேன், நிற்காதது பின்னடைவு தான். அதிமுக நிற்காதது மிகப்பெரிய பின்னடைவு அவங்களுக்கு. விக்கிரவாண்டியில் அதிமுக நிற்காதே ஒரு பின்னடைவு தான். அங்கே வந்து பத்து புள்ளி அஞ்சு தொடர்பாக உடனே பத்து புள்ளி அஞ்சு கொடுன்னு ராமதாஸ் களமாடுவார். அதுக்கு ஸ்டாலின் வந்து மத்திய அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திட்டு அதுக்கு பிறகு தான் இதெல்லாம் முடிவு பண்ண முடியும்னு ஸ்டாலின் பண்ணுவார். அப்போ ஸ்டாலின் அந்த நிலைப்பாட்டில் நின்று போல்ரைஸ் பண்ணி அவர் அறுபத்தி மூணு சதவீதம் போயிட்டார். நானே ஐம்பத்தஞ்சு சதவீதம் வரும்னு சொன்னேன், அறுபத்தி மூணு போயிட்டார். ராமதாஸ் வந்து இருபத்தஞ்சு வரும்னு சொன்னேன், அவர் இருபத்தொம்போதுக்கு வந்துட்டார். எடப்பாடி பழனிசாமிக்கு முப்பத்தஞ்சு சதவீதம் விழுப்புரத்தில் அது விக்கிரவாண்டியில் எடுத்தவர் களத்துக்குள்ளே வந்து நின்று இதை ஃபேஸ் பண்ணியிருக்கணும். ஆனால் அவர் இதை ஃபேஸ் பண்ண தவறாமல் விலகிட்டார். அந்த இடத்துல சீமான் வாரார். சீமான் வந்து பெருசாக ஓட்டு எடுக்கலை. ஆனால் மக்கள் மத்தியில் வட தமிழகத்தில் உள்ள பறையர், தேவேந்திரகுல பறையர், அருந்ததியர், உடையார், யாதவர், செங்குந்தர், முஸ்லீம் போன்ற வட தமிழகத்தில் உள்ள வன்னியர் அல்லாத பிற சமூக மக்கள் மத்தியில் நின்னாயா சீமான், எடப்பாடி போயிட்டார, நிக்கலையே, ஒதுங்கிட்டார, முப்பத்தஞ்சு சதவீத வாக்கு நம்ம போட்டு தூக்கி விட்டம் பிறகும் எடப்பாடி நிற்காம போயிட்டார, சீமான் வந்து நிற்கிறானே, போல்டா நிற்கிறானே அப்படிங்கிற எண்ண ஓட்டம் வந்து எடப்பாடிக்கு லீடர்ஷிப்பை அடித்து சீமானுக்கு லீடர்ஷிப்பை வந்து
ஆனா அந்த அது ஓட்டா வந்து சீமானுக்கு விழல இல்லையா? அதுல அஞ்சு பெர்சன்டேஜ் தான் வாங்கியிருக்கு.
மறுக்க வரல. அந்த இடம்தான் ரொம்ப நுணுக்கமாக முக்கியமாக பார்க்க வேண்டிய இடம். இதுதான் யாரும் க கவனிக்காத ஒரு இடம். நான் கூர்ந்து எக்ஸ்ட்ராடினரியாக எசோட்ரிக்காக தமிழ்நாடு இதை பார்க்கக்கூடியவங்கிறதும் என்னோட எருடைட் அனலிஸ்ட்டுக்கு வந்து அனலிசிஸ் ஒர்க்குக்கு வந்து மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கிறதுக்கு நான் வெளிப்படையாக சொல்கிறேன். இதில் இதே விக்கிரவாண்டி நாங்குநேரில் முன்னாடி இடைத்தேர்தல் வந்தது. சீமான் கண்டஸ்ட் பண்ணார். சீமான் எடுத்த வாக்கு ஒன்றரை சதவீதம். இப்போ அது ஒரு அஞ்சரை ஆறு கிட்ட எடுத்துட்டார். அப்போ எடுத்தது வெறும் ஒன்றரை சதவீத வாக்கு. நாங்குநேரில் சீமான் எடுத்தது ரெண்டு சதவீத வாக்கு. ஹரிநாடாரோட சீமானுக்கு ஓட்டு குறைவு. பத்திரிகைலாம் பாக்ஸ் நியூஸ் போட்டான், ஹரிநாடாரோட சீமானுக்கு ஓட்டு குறைவு. ஹரிநாடார் வந்து நடராஜனோட இதால் குண்டாசில் போனவர், என்னோட தம்பி தான். அவர் ஜெயலலிதாவுக்கு வருஷத்தில் மூணு தடவை போஸ்டர் ஓட்டுவார். ஜெயலலிதா நாடார்கள் பிறந்த நாள், இறந்த நாள், நாடார்களை சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபுன்னு சொன்ன நாள், மூணு நாளும் டி நகர் எல்லா இடமும் தமிழ்நாடு ஃபுல்லாக போஸ்டர் ஓட்டுவார் ஹரிநாடார். நடராஜன் சசிகலா இவங்களுக்கு எதிராக அவங்க சசிகலா அந்த கவர்மெண்ட்டை பிடிக்கும் போது சில பிரச்சனை காரணமாக நடராஜன் தரப்பால் குண்டாசில் போடப்பட்டவர். அவர் வந்து களத்துக்குள்ளே நிற்கிறாரு நாடார் இதாட்டு. அவர் வந்து ரெண்டரை பர்சன்ட் ஓட்டு எடுத்துட்டாருன்னு சொல்லும்போது சீமான் எடுத்தது வேறு ரெண்டு பர்சன்ட் ஓட்டு தான். ஒரு ஜாதி கட்சி எடுத்த ஓட்டு கூட தமிழ் தேசியம் வேலுப்பிள்ளை பிரபாகரனை முன்னிறுத்தி எடுத்த சீமான் வந்து எடுக்க முடியல. அப்போ எல்லா ஊடகங்களும் ஹரிநாடாரோட சீமானுக்கு ஓட்டு குறைவு, அதை தான் ஹைலைட் பண்ணாங்க. இங்கே வந்து ஒரு ஒரு இயக்குனர் கௌதமன், அவர் ஈழ பிரச்சனை முன் வச்சக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு இயக்குனர், அவர் நின்ன பிறகும் ஒரு வேட்பாளரை விட்டு ஒன்றரை பர்சன்ட் ஓட்டு எடுத்தார். கௌதமன் வந்து குறைஞ்ச ஓட்டு தான் எடுத்திருந்தார். ஆனால் ஒன்றரை ரெண்டுன்னு எடுத்த சீமான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஆறு புள்ளி எட்டு சதவீத ஓட்டு வந்துட்டார். கமலஹாசன் தினகரன் கீழே போயிட்டாங்க. இந்த இடம் தான் மக்கள் எல்லாத்தையும் நுணுக்கமாக பார்த்துட்டு இருக்கான். எவன் ஹீரோவாக நிற்கிறான், எவன் மக்களுக்காக நிற்கிறான், எவன் ஒதுங்கி ஓடுறான், எவன் தள்ளிக்கிட்டு எவன் நழுவி போகிறான்ங்கிறதெல்லாம் மக்கள் தெளிவாக பார்க்குறாங்க. கமலஹாசன் அந்த இடத்துக்குள்ளே விக்கிரவாண்டியில் நாங்குநேரில் கேண்டிடேட் போட்டால் நாங்குநேரில் பத்து பர்சன்ட் ஓட்டு எடுத்திருப்பார். விக்கிரவாண்டியில் போலரைசேஷன் இருந்தனால ஒரு ஆறு பர்சன்ட் ஓட்டு குறையாமல் எடுத்திருப்பார். விக்கிரவாண்டியில் கமலா கமலஹாசன் இருந்தால் சீமான் ஒரு பர்சன்ட் கூட போயிருப்பார். நாங்குநேரில் கமலஹாசன் இருந்தால் சீமான் ஒன்றரை பர்சன்ட் கூட போயிருப்பார். இது எடுத்ததை விட குறைவாக போயிருப்பார். ஆனால் கமலஹாசன் களத்துக்குள்ளே வரல. க தினகரன் விக்கிரவாண்டியில் நின்னா அஞ்சு பர்சன்ட் ஓட்டு எடுத்திருப்பார். நாங்குநேர் நின்னா பத்து பர்சன்ட் ஓட்டு எடுத்திருப்பார். தினகரன் களத்துக்குள்ளே வரல. மக்கள் என்ன பார்த்துட்டான், நமக்காக நம்ம கூட நம்மள ஒருத்தனா நம்மளை நம்பி நிற்கிறான்யா, மற்றவன்லாம் வந்து இடைத்தேர்தல் ஜெயிக்காதுன்னு ஓடி ஒளிஞ்சு ஒதுங்கிக்கிடுறான்.
புறம்பு நிக்கிறாங்க.
அப்போ சீமான் வந்து ஆறு புள்ளி எட்டு எடுக்கும்போது கமலஹாசன் ரெண்டு புள்ளி ஆறு சம்திங் குறைஞ்சிட்டாரு, தினகரன் ரெண்டு புள்ளி சம்திங்க்கு குறைஞ்சிட்டாப்புல. அப்போ ரெண்டு பேருமே அஞ்சு புள்ளி அஞ்சு எடுத்தவர் பாதி கீழே போயிட்டார், மூணு புள்ளி ஏழு எடுத்தவர் அவரும் டவுன் ஆயிட்டார்.
சீமான் வந்து தன் வாக்கை விட அதிக வாக்கெடுத்து ஆறு புள்ளி எட்டு வந்துட்டார். இன்னும் ஒன்று அந்த காலகட்டத்தில் சொல்கிறேன், இஷ்யூவுக்கும் நிற்கிறதுக்கு தான் ஓட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சீமான் ஆறு புள்ளி எட்டு எடுக்கும்போது விஜய் ரசிகர்களும் விஜய் அபிமானிகளும் தவெக தொண்டர்களும் ஜான் ஆரோக்கியசாமி போன்றவங்களும் புரிஞ்சுக்கிடுங்க, ஆறு புள்ளி எட்டு சீமான் எடுக்கும்போது விஜயெல்லாம் ஒரு ஆளாடா, இவனை தம்பின்னு சொல்றது எனக்கு கேவலமாக இருக்குது, எடப்பாடிக்கெல்லாமாடா பயப்படுறதுன்னு சொல்லி தான் ஆறு புள்ளி எட்டு சதவீத வாக்கு சீமான் எடுத்தார். அப்போ விஜய் அங்கே மேட்ரே இல்லை, விஜய்க்கு செல்வாக்கோ விஜய் ஒரு மேட்ரே கிடையாது. விஜய்க்கு சர்க்கார் படத்துக்காக கமலஹாசன் பொங்கி எழுந்தார். கமலஹாசனோட அரசீற்றத்தோட கூடிய தீவிர அறிக்கைக்கு பிறகுதான் ரஜினி அதை வந்து கண்டிச்சார். பிரியன் போன்ற அரசியல் விமர்சகர்கள்லாம் நியாய உணர்வுள்ள சகோதரர் மிகப்பெரிய அளவுக்கு அதில் சீறி பொங்கி வழிஞ்சார். ஆனால் விஜய் சென்ட்ரிக்கா வந்து விஜய்க்கு ஆதரவாக பேசின கமலஹாசன் வந்து தன்னோட வாக்கு வங்கி இழந்துட்டாரு. விஜயெல்லாம் ஒரு ஆளாக அவருக்கெல்லாம் என்ன இருக்குது நத்திங்னு பேசின சீமான் வந்து ஆறு புள்ளி எட்டு எடுத்துறாரு. அப்போ இங்கே வந்து நிலைப்பாடு மக்களை சந்திக்கிறது தான் அங்கே முக்கியம். அந்த இடத்துல சீமானுக்கு நிலைப்பாடு எந்த தேர்தல் வந்தாலும் நான் நிற்பங்கிற சீமானுக்கு நிலைப்பாடு தான் ஒன்று புள்ளி ஒன்றுலேருந்து இன்னைக்கு ஒரு எட்டு புள்ளி ரெண்டில் போயிருக்கிறாரு. இப்பவும் சீமான் ஈரோடு இப்பவும் சீமான் விக்கிரவாண்டியில் நின்று எடப்பாடி நிற்காதது எடப்பாடி மைனஸு. இப்பவும் சீமான் ஈரோடு கிழக்கில் நின்று அதிமுக அணியும் என்டிஏ நிற்காது ரெண்டு பேருக்குமே மைனஸ். இருபத்தாறில் இது எதிரொலிக்கும். சீமானுக்கு ஒரு பெரிய ஜம்பை கொடுக்கறதுக்குள்ள வாய்ப்பை வந்து அன்னைக்கு எப்படி நாங்குநேரியும் விக்கிரவாண்டியும் கமலஹாசனையும் தினகரனையும் பலகீனப்படுத்தி சீமான் ஆறு புள்ளி எட்டுக்கு யார் அதுக்கு உதவிச்சோ அதே மாதிரி இன்னைக்கு அதிமுகவையும் என்டிஏயும் பல பலகீனப்படுத்தி சீமான் ரைஸ் ஆகிறதுக்குள்ள ஒரு களத்தை என்டிஏ, அது நேஷனல் என்டிஏ ஒரு காம்பினேஷன், ஒரு நேஷனல் பார்ட்டி சிக்கல் தான். இங்கே அதிமுகவும் செங்கோட்டையன் நிற்க சொல்ல, ஒரு சிலர் நிற்க வேண்டான்னு சொல்ல அவங்களும் இந்த இடத்த வந்து வலிவை பண்ணிட்டாங்க. கண்டிப்பாக அதிமுக ஓட்டில் ஒரு ஷேர் வந்து சீமானுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் போகும், என்டிஏ ஓட்டிலையும் சீமானுக்கு ஒரு ஷேர் போகும். இது உறுதியாக நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த இந்த களத்தை வந்து நாம் தமிழர் வந்து தமிழ் தேசியம் வர்சஸ் திராவிடம்னு பிரபாகரின் துப்பாக்கியா பெரியாரின் கைத்தடியான்னு தெளிவாக கொண்டு போகிறாங்க. அதில் வந்து அதிமுக நிற்கல ரெட்டால ஓட்டு வரும், என்டிஏ நிற்கல பாஜக ஓட்டு வரும், அதெல்லாம் அவங்க கணக்கே போடலை. இதே இது வந்து பொள்ளாச்சி இதில் அண்ணா பல்கலை இது பொள்ளாச்சியில் நடந்துன்னு எடப்பாடியும் அடிக்கத்தான் செய்து கொண்டு போகிறாங்க. இலவசங்கள் அடிக்கிறத எடப்பாடியும் அடித்து தான் கொண்டு போகிறாங்க. அந்த உள்ஒதுக்கீட்டில் வந்து பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு சதவீதம் உயர்த்தி கொடுக்குன்னு சொல்லும்போது ரெட்டையிலை நம்பி பறையரும் தேவேந்திர குல வேளாளர்களும் ஜெயலலிதா முடிவிலிருந்து மாறின எடப்பாடி பழனிசாமிக்கு இலவசமாக ஓட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு தான் போகிறாங்க. ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிறதுலையும் எடப்பாடி அடித்து தான் போகிறாங்க. ஸோ அவங்க அதிமுக அந்த சென்டிமெண்ட் எம்ஜிஆர் ஜெயலலிதா சென்டிமெண்ட்டுக்குள்ளெல்லாம் போய் அந்த ஓட்டர்ஸை அவங்க இது பண்ணலை. நரேட்டிவ் திராவிடம் வர்சஸ் தமிழ் தேசியம்னு தெளிவாக போகிறாங்க. அந்த நரேட்டிவ் அவங்க செட் பண்ணி இன்னைக்கு பேசக்கூடிய அளவுக்கு அவங்க சீதாலட்சுமி வெரி பவர்ஃபுல்லாக இருக்கிறாங்க. அந்த ஆரேட்டர் பண்ணுறதுக்கும் வந்து கோட்டை விட்டது அதிமுகவும் என்டிஏயும்.